அன்பர்களே, இன்று நான் பார்க்கும் மந்திரம் மயான காளி மந்திரம். மயான காளி மந்திரம்ன்றது ரொம்ப சிறப்பு மிக்கது. எதிராளிகளை இல்லாமல் பண்ணக்கூடியது. பேய்பில்லி பேய் பில்லி சூனியம் இந்த இதுகளை அறவே ஒழிக்கக்கூடியது. அந்த மாதிரி மந்திரம் வந்து இது வந்து எப்படி முறை அப்படின்றத நான் சொல்கிறேன். அது வந்து இப்போ இதில் ரெண்டு முறை இருக்குது. ஒன்று மயானத்தில் செய்கிறது, இன்னொன்று வீட்டில் செய்கிறது. மயானத்தில் செய்கிறது எப்படி அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். மயானத்தில் ஒரு தலைவாழை இலை பறித்து அதில் வந்து ஈரல், அப்பம், வடை, அப்பம் வடை, சூடம்பத்தி, சாம்பிராணி, நெல் பொரி, அவுள் இதில் வச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு இந்த மந்திரத்தை இதில் கொடுக்குற மூல மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை உறுதியை வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் நல்லா ஆறு ஆறு இருந்தால் குளிச்சுட்டு வந்துடணும். இது மாதிரி வந்து ஒரு வாரம் செய்யும்போது காளி வந்து நேரம் தோன்றி என்ன வேணும் அப்படின்றத கேட்கும். அதை நீங்கள் வேண்டிய வரத்தை அந்த காளிகிட்ட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வந்து இதில் நான் கொடுத்துருக்க ஒரு எந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த எந்திரத்தை கீழே வரைஞ்சி அது மேலே உட்காந்து செஞ்சாத்தான் வேறு எந்த ஆவிகளின் தொந்தரவுலேருந்து நீங்கள் காக்கப்படுவீங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா, எந்திரத்தை எல்லாம் உட்காராமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பலவிதமான இன்னல்களை கொடுக்கும். ரொம்ப ஒரு கவனமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை. அதே மாதிரி சைவ முறையில் செய்யணும்னா தேன் மெழுகில் வந்து ஒரு பொம்மை செஞ்சு வச்சு சைவ படையலாக சூடாம்பத்தி, சாம்பிராணி, எலுமிச்சம்பழம், தேன், பால், பன்னீர், அவல் பொரி இதுகளை வச்சு இந்த எந்திரத்தை படமாக வரைஞ்சி அந்த முன்னாடி வச்சு அதுக்கு அபிஷேக பொரு அபிஷேகமாக இப்போ அபிஷேகம் செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது நாற்பத்தெட்டு நாளில் வசியமாகும். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரம் இது வரைக்கும் யாரும் வெளியிட்டிருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு மந்திரத்தை நான் வந்து இதில் தந்திருக்கேன். இது வந்து பல பேருக்கு கொடுத்து அனுபவப்பட்டது. பல பேர் இந்த மந்திரங்களை செஞ்சு ரொம்ப ஒரு நல்ல முறையில் இருக்காங்க, நல்ல ஒரு நிலையில் இருக்காங்க, நல்லா அதாவது குறிவாக்குறாங்க. செல்வம் செல்வா கூட அகம அமோகமாக இருக்கக்கூடியது. இந்த மந்திரம் சித்தியான பன்னெண்டு வருஷத்துக்கு எதை வேணாலும் சாதிக்கலாம், அஷ்டகர்மம் செய்யலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு மந்திரம் தான் இந்த மயான காளி மந்திரம். இதை வந்து ஒரு கமெண்டில் ஒருத்தர் கேட்டுக்கிட்டார். அவருக்கு ஆக வேண்டிய இந்த மந்திரம் வந்து சொல்லியிருக்கேன். இது அவருக்கு மட்டும் இல்லாமல் இந்த காளி கும்பிட்றவங்க அனைவரும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி சைவ முறையோ அசைவ முறையோ பயன்படுத்தி நல்லா இருக்கணும் அப்படின்றது நான் வேண்டுதலை வைக்கிறேன். மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ பகவதி சாமுண்டி பைரவி நீலி மயான காளி ஓங்காரி ஆங்காரி மகிஷாசுரனை அழித்த சாமுண்டி தேவி எக்காளி அக்காளி மாறனை மகிஷாசுரனை அழித்த காளி மன்மதனை எதிர்த்த காளி. இப்படி இந்த மந்திரம் தொடங்கி இதுக்கடுத்து வரேன். அந்த அதையும் வந்து நீங்கள் சொல்லும்போது நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை பயன்படுத்தி மயானத்தில் செய்கிறேன்னா ஒரு வாரம் செஞ்சால் போதும். அதுக்கடுத்து ஓம் ரி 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 காளி ரிங் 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 காளி மயான காளி என் சத்ராதிகளை மார் மார் பிடி பிடி கை வராமலும் கால் வராமலும் அவன் முகத்தை சுடு சுடு ஓம் மயான காளியே சுவாகா சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம் முடியுது. இந்த மந்திரத்தை முறையாக வந்து மயானத்தில் செய்கிறவங்க மயானத்தில் செய்யுங்க. இந்த எந்திரத்து மேலே உட்காந்துதான் செய்யணும். அப்போ தான் பலிதம் உண்டாகும். வீட்டில் இருக்கிறவங்க இந்த எந்திரத்தை ஒரு தகட்டில் வரைஞ்சி அந்த அந்த மற்ற பூஜை சாமானை முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பூஜை சாமானை வந்து வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுபோல் நான் நான் சோழி பிரசன்னம் பழகி கொடுக்குறேன். அந்த சோழி பிரசன்னம் முக்காலத்தையும் சொல்லலாம். ஒருத்தர் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எத்தனை குழந்தைன்னு சொல்லலாம். அவர் என்ன காரியத்துக்காண்டு வந்திருக்காரு அப்படின்றத சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு சோழி பிரசனத்தை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறேன்னு அதை வந்து நான் வேண்டுதலாக அதை கேட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு பேர் வந்து கற்றுக்கிட்டாங்க. அவங்க பூரா இப்படி ஒரு முறை இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அதனால் வந்து வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அந்த ம சோழி பிரசனத்தை கற்றுக்கிறேங்க. அதே போல் நான் எழுதின ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதின ஒரு இரநூறு பக்கம் மாந்திரிக புக்கு அதை வந்து நான் வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா விதமான அஞ்சனம், போக்குவரத்து, வசிய, மோகனம், தம்பனம் எல்லா ச எல்லா இதுவும் அடங்கின ஒரு புத்தகமாக இருக்குது. அது ஒரு பத்து ஒரு ஒரு பக்கத்தை பயன்படுத்தினாலே அது அவ்வளோ அருமையாக வேலை செய்யுது. அந்த ஒரு பக்கத்தை பயன்படுத்தினாலே அவ்வளோ அருமையாக வேலை செய்யுது. அதையும் வாங்கி பயன்படுத்துங்க. வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பரு தர்றேன். அது ஃபோன் பண்ணி கேட்டு அதில் வந்து பயன்படுத்துமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். இது ரெண்டும் இருந்தாலே உங்களுக்கு முழு மாந்திரியராக ஆகலாம். மிகவும் நன்றி. நாளை சந்திப்போம்.